ஆதியாகமம் நாற்பது பதினாலிலே யோசேப்பு தன்னோடு சிறைச்சாலையில் இருந்த ஒரு மனிதனுக்கு தரிசனத்தை அர்த்தத்தை சொல்லி, நீ வாழ்ந்திருக்கும் பொழுது என்னை நினைத்துக்கொள் என்று சொல்லுகிறான். ஆனால் அந்த மனிதன் உயர்த்தப்பட்ட பின்போ யோசேப்பை மறந்து போனான். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் அநேக மனிதர்களை நம்பியிருப்போம், அநேகருக்கு உதவி செய்திருப்போம். ஆனால் அவர்கள் உயர்த்தப்படும் பொழுது நம்மை மறந்து போவார்கள். மனிதர்கள் அப்படித்தான். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மனிதர்களை நாம் பார்ப்போம் என்று சொன்னால் ஏமாந்து போவோம். மனிதர்களை அல்ல, எப்பொழுதுமே தேவனை சார்ந்து இருங்கள், தேவனை பாருங்கள். மனுஷனை நம்பியிருக்கிற, மனுஷனை சார்ந்து கொள்ளுகிற எந்த மனுஷனும் ஒரு நாள் வெக்கப்பட்டுத்தான் போவான். தேவனை சார்ந்திருக்கிற, தேவனை பார்க்கிற எந்த மனுஷனும் ஒரு நாளும் வெக்கப்பட்டு போக மாட்டான். அதனால் மனிதனை அல்ல, தேவனை பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.